எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். என்னென்னா, எப்போவுமே என்னுடைய பிறந்த நாள் வந்து ஷூட்டிங்கில் நண்பர்களோட யூனிட் டீமோட நான் கொண்டாடுவேன். அங்கே அன்னைக்கு ஒரு ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். அன்னைக்கு அப்படி ஒரு என்ஜாய் பண்ணுவோம். ஆனால் இன்றைக்கி இந்த வருஷம் கொஞ்சம் மாறுதலாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக அன்னையர் இல்லத்தில் வந்து நான் கொண்டாட ரொம்ப சந்தோஷம் கொண்டாடினது. ஏன்னா எனக்கும் அம்மா இல்லை, இவங்க கூட கொண்டாடினது ரொம்ப மகிழ்ச்சி. அங்கே கொண்டாடினதை விட இங்கே கொண்டாடினது இன்னும் மகிழ்ச்சியாக இருக்குது. நான் ஷூட்டிங்கில் இருந்து வேகமாக வந்தோம், அரேஞ்ச் பண்ணிட்டோம். ரொம்ப ஹாப்பி. இங்கே உள்ளவங்களாம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நம்ம பிள்ளை மாதிரி பார்க்குறாங்க என்ன, ரொம்ப ஹாப்பி. இப்படி ஒவ்வொரு இந்த வருஷம் இல்லை, நான் எல்லா வருஷமும் நான் நிறையா பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். வருஷமாக இல்லை, நம்ம தோணும் போதெல்லாம் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப ஹாப்பி. இந்த பிறந்தநாள் அன்னைக்கு நான் நடித்த படம் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படிங்கிற ஒரு படம் வந்து இன்றைக்கி ஃபஸ்ட்டு போஸ்ட்டு லுக்கை வந்து vijay சேதுபதி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காப்புல. அதுக்கும் நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. அந்த போஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வித்தியாசமான போஸ்ட்டு. பிறந்த நாள் அன்னைக்கு எப்படி ஒரு போஸ்ட்டு போட்டிருக்காங்க பாருங்கள்.
அது என்னன்னா பாடல் வந்த மாதிரி இருக்கு. என்னென்ன ரீசன் அதுக்கு?
காரணம் என்னென்னா, ஒருத்தன் வந்து பிறக்கும்போது எப்படி இருக்கணும், அப்படி இல்லாதப்ப நம்ம என்னென்ன பிரச்சனையை சந்திக்கிறோங்கிறத வந்து டைரக்டர் சொல்லியிருக்காரு. நான் நிறைய டீட்டெயில் சொல்ல முடியாது. ஆனால் இந்த படம் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு படம். கண்டிப்பாக மனிதனாக பிறந்தவன் வந்து நல்லது கெட்டது சந்திக்கணும். இருக்கும்போது அந்த வாழ்க்கையை நம்ம நல்லா வாழ்கிறோமா அப்படிங்கிறது தான் அந்த படத்தோட கண்டென்ட். அதை ஏதாவது மிஸ் பண்ணுறோமா, இந்த கண்டென்ட்லாம் வாழ்கிறோமா அப்படிங்கிறது தான். எல்லாருமே நல்லா வாழணுங்கிறது தான் இந்த கண்டென்ட் டைரக்டர் சொல்லியிருக்காரு. இதுக்கு மேலே நான் நிறைய சொல்ல முடியாது. ரொம்ப ஹாப்பி. இந்த நாளில் வந்து எனக்கு வாழ்த்து தெரிவித்த அனைத்து நடிகர்கள், நண்பர்கள், மக்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. கில்லி படம் பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஹாப்பி. என்னென்னா, நான் முயற்சி போட்டோ எடுத்துகிட்டு அலைஞ்ச காலத்தில் வந்து ஒவ்வொரு கம்பெனியில் கொடுத்து அப்படி கிடைச்ச வாய்ப்பு அந்த நாளில் வந்து ரிலீஸ் ஆகும்போது எனக்கு ஒரு சீன் நடித்தாலும் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இப்போ திரும்ப அது ரிலீஸ் ஆகி அதே என்ஜாய்மெண்ட்டு, அதை விட பாட்டு பாடி டான்ஸ் ஆடினாங்க. நான் தேட்டரில் போய் பார்த்தேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என் சீனை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி நம்ம இவ்வளோ படங்கள் நடிச்சிருந்தாலும் எனக்கு இறைவன் உண்மையாகவே ஒரு அப்படி ஒரு சின்ன சின்ன ரோலில் வந்து இன்றைக்கி ஒரு கதையின் நாயகனாக வந்து என்னை வந்து சினிமா ஆக்கியிருக்குங்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு வாய்ப்பளித்த சுசீந்திரன் சார், எல்லா டைரக்டருக்கும் என்னோட நேரத்தில் வாழ்த்து நன்றியை சொல்லிக்கிறேன். Thank you.
ஆனா ajith சார் வந்து போட்டோ ஷூட் பண்ணாரு. அது என்னன்னா அதை பத்தி ஒரு தகவல் வரவே இல்லை.
Ajith sir photo shoot பண்ணார், ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாருமே சூப்பர்னாங்க, வாழ்த்து தெரிவித்தாங்க. ரொம்ப ஹாப்பி, சந்தோஷம்.
இப்போ சமீபத்தில் அவரை பார்த்து ஏதாவது பேசுனீங்களா?
இல்லை நண்பா, அவர் ஷூட்டிங் அப்போ பார்த்தது தான். அதுக்கப்புறம் நான் அவரை சந்திக்கவே இல்லை. ஏன்னா வாய்ப்பு இருந்தால் சந்திப்பேன் கண்டிப்பாக.
நீங்க நடிக்கும் போது vijay வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோவா இருந்தாரு, இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சி தலைவரா இருந்திருக்காரு. எப்படி நான் பாக்குறீங்க?
மகிழ்ச்சி இது கண்டிப்பாக வந்து சினிமா ஒரு டச் இருந்தால் தான் எல்லாருமே அரசியலுக்கு வர்றாங்க. இங்கே வந்து எல்லாமே தெரியுதுங்கிறது தெரியாதுங்கிறது அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். கண்டிப்பாக vijay சார் அரசியலுக்கு வரும்போது அவருக்கு என்ன தெரியுங்கிறது நல்லா காமிப்பார்னு நான் நினைக்கிறேன். என்னென்னா மக்களுக்கு கண்டிப்பாக நான் உதவி செய்வார், நல்லது செய்வார் நான் நம்புகிறேன்.
நாளைக்கு பண்ணிடுங்க.
பண்ணிடலாம். நாளைக்கு நான் ஒரு மனசால போடணும்னு நினைச்சேன். அமாவாசைன்றது நானும் மறந்துட்டேன், அவரும் மறந்துட்டாரு. இதை எடுத்துன்னு வாங்கம்மா. இப்படி
இங்கே வச்சுங்க.
இதெல்லாம் அந்த மாதிரி கண்டென்ட் தானே.
ஏன் பேசக்கூடாது? என்ன வச்சா பாட்டி நீங்களாம் எங்களுக்கு அம்மா மாதிரி. கூச்சம் ஒரு 3 வருஷம் இருக்கு. பாட்டி மட்டும் சரிதான்.
ஸ்லோ பண்ணு, கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோ.
பண்ணிக்கலாம்.
ராஜேண்ணா அவ்வளோதான். எல்லாம் கொஞ்சம் பின்னாடி போய்
appukutty நினைச்சிருந்தா 5 நட்சத்திர ஹோட்டல்லையும் நடத்திருக்கலாம். ஆனால் ஆதரவற்ற முதியோர்களோட தன்னுடைய பிறந்த நாளை ஆனந்தமாக கொண்டாடணுன்றதுக்காகவும் முதியோர்களுடைய ஆசையை பெறணுன்றதுக்காக appukutty அவர்கள் இங்கே அன்னை உள்ளத்திற்கு வருகை தந்து தன்னுடைய பிறந்த நாளை விமரிசையாக அல்ல அன்போடு இங்கே கொண்டாடி கொண்டிருக்கிறார். அவரை போன்ற நடிகர்கள் இருப்பதுதான் இந்த நாட்டுக்கு பெருமை. ஆதரவற்றவர்களுக்கு அன்புக்கரம் நீட்ட வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு appukutty அவர்கள் தன்னுடைய பிறந்த நாளை முதலாண்டு ஒரே ஒரு வத்தி, எதுக்கு மெழுகுவத்தி ஒன்றுனா இது முதலாண்டு வந்திருக்கேன், இனி தொடர்ந்து வருவன்றதை உணர்த்துவதற்காக ஒரே ஒரு மெழுகுவத்தியை வச்சிருக்காரு. இவரை மாதிரி நடிகர்கள் திரையுலகில் முன்னணி நட்சத்திரமாக வந்தால் எதிர்காலத்தில் எங்களை போன்ற ஆதரவற்ற முதியோர்களுக்கு எப்படி ராகவா லாரன்ஸ் உதவி கொண்டிருக்கிறாரோ அவர் வழியில் இன்றைக்கு appukutty அவர்கள் இந்த அன்னை உள்ளத்திற்கு உதவ வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு வந்திருக்கிறார். பிறந்த நாள் அதுவும் இன்னைக்கு மட்டன் ஆட்டுக்கறி போடணும்னு ஆசைப்பட்டார். நான் தான் அமாவாசை இன்னைக்கு சாப்பிட மாட்டாங்க பாட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ணேன். வடை பாயசத்தோட இன்னைக்கு அவர் ஏற்பாடு செஞ்சிருக்காரு. 100 ஆண்டு காலம் அவர் வாழணும். திரையுலகில் எப்படி கவுண்டமணி செந்தில் மறக்க முடியாத நகைச்சுவை நடிகர்களாக விளங்குகிறார்களோ அதை போல எதிர்காலத்தில் appukutty என்று பெயர் சொல்லக்கூடிய நடிகராக சிறந்து விளங்க அன்னை உள்ளத்து முதியோர்களின் ஆசி அவருக்கு என்றைக்கும் உண்டு. ஏனென்று சொன்னால் தாயின் காலடியில தான் சொர்க்கம் இருக்குன்னு சொல்றாங்க. அத்தனை அன்னையரும் சேர்ந்து appukuttyயை வாழ்த்துறதுனால ஒளிமயமான எதிர்காலம் அவருக்கு இருக்கும். எனவே இந்த பிறந்த நாள் அவருக்கு ஒரு திருப்புமுனை பிறந்த நாளாக அமையணும். அதுக்காக அன்னை உள்ளத்து முதியோர்கள்லாம் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்க.
கஜானனம் பூதகணாதி சேவிதம் கவித்த ஜம்பு பலசார பட்சிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் விக்னேஸ்வர பாத பங்கஜம்.
நமாமி விக்னேஸ்வர ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்றி கூரிசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேறிய மங்கை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாசிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம் மூவேறு முகங்கள் போற்றி, முகம்படி கருணை போற்றி, யாவரும் துதிக்க நன்றி ஈராறு தோள் போற்றி, காஞ்சிமா மணிக்கும் செவ்வேல் மலரடி போற்றி, சண்முகா உன் திருக்கைவேல் போற்றி போற்றி, அகத்தில் ஆளும் ஆண்டவனே ஏழை கிறங்கும் பெருமானே எங்கள் குடி சீமானே தலைவா இறைவா குருவா முருகா குருவே போற்றி.
பிறந்த நாள் காணுகின்ற appukutty அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நூறாண்டு வாழணும், சந்தோஷமா வாழணும், நிறைய சொல்லுங்க எல்லாரும் happy
குனிஞ்சு குனிஞ்சு ஆசீர்வாதம் பண்ணுங்க.
Happy birthday.
birthday, happy birthday, happy birthday, happy birthday சொல்லுங்க appukutty.
அண்ணா இங்கே பாருண்ணே, கட் பண்ணுறேன் பாருண்ணே. அண்ணா
வாங்கி ஓட்டுங்க.
பாட்டி நீங்க ஊட்டுங்க அவருக்கு, அவருக்கு ஊட்டுங்க மாமி, அவருக்கு ஊட்டுங்க மாமி.
வாங்கி ஓட்டுங்க எல்லாரும். பரவாயில்ல பரவாயில்ல, வாங்கி ஓட்டுங்க.
இந்தாங்க, இவருக்கு ஊட்டுங்க. எல்லாம் எல்லாம் செய்வோம்.
அம்மா அமாவாசை சைவம்.
உங்க படம் வந்தா எங்களை
ஃப்ரீ ஷோ வேணுமா?
அப்படியே போயிருங்க, அப்படியே போயிருங்க, அப்படியே போயிருங்க. நான் வரேன் வரேன். இருமா, ஃபைனல் டச்சில் எல்லாம் பாருங்க.
ரைஸ் ஸ்வீட் அதிகமாக சாப்பிடக்கூடாது.
ஒண்ணு ஒண்ணு அது வைங்க. கூட்டு பொரியல்
நான் சப்ளை பண்ணியிருக்கேன், அதனால எனக்கு வைக்க தெரியும் நல்லா.
பரவாயில்ல பரவாயில்ல, நிறைய தான் வைக்கிறீங்க.
கேட்ரிங்கில் சமையல் பண்ணிருக்கேன்.
தாராளமான கைதான்.
அம்மா இருமா இருமா, அங்கேயே நில்லுமா பெரியம்மா, அப்படியே நில்லுமா.
இருங்க இருங்க, இப்படி வா, அவங்கள்ட்ட வாங்கணும்.
நீங்கள் முன்னாடி வராதீங்க.
குழம்பு ஊற்றுங்க. சாம்பார் சாம்பார்
அப்படியே பாருங்க.
சாம்பாராம்மா
நல்லா இருக்கு சாம்பார்.
ஆ
பாட்டி பாசமாக வந்து அப்படியே ஹாப்பியாக இருக்கு, ஹாப்பியாக இருக்கு.
எல்லாருக்கும் ஆசை, அது ஆடும் வர்ற டான்ஸ்.
அப்படியே பிடிங்க சார், பிடிங்க சார்.
அப்படியே கையில பிடிச்சி கொடுங்க. இருங்க, அப்பளம் வச்சா
இங்கே பாருமா. ஓகே ஓகே, அப்படியே இங்கே இங்கே இங்கே.
ஐயா ஐயா வர சொல்லுங்க. வாங்க ஐயா, ஐயா வாங்க.
இருங்க.
இங்க வாங்க.
இங்கே பாருங்க சார்.